ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் ரேணுகா வீட்டு சமையலில் காலிஃப்ளவர் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக எண்ணெய் இல்லாமல் நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு எவ்வளோ எவ்வளோ பொருட்கள் எப்படி எப்படி சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு காலிஃப்ளவர் வந்து இந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது நல்லா பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதில் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் கொஞ்சம் நம்ம கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு அந்த காலிஃப்ளவரில் மருந்து அடிச்சிருப்பாங்க, சின்ன சின்ன கிருமிகள்லாம் இருக்குங்க கண்ணுக்கு தெரியாமல். அந்த பூச்சிகள்லாம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து இது கூடயே சேர்த்துக்கலாங்க. இதில் இப்போ நம்ம தண்ணியை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம வெட்டி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா தட்டு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. கொதிக்கிறப்ப வந்து அடுப்பில் வச்சு நம்ம போடக்கூடாதுங்க. கொ நல்லா தண்ணி கொதிச்ச முன்னாடி இது போல் கீழே எடுத்து வச்சுட்டு அதில் போட்டு நம்ம மூடி வச்சிடணுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து இப்படியே இருக்கட்டுங்க. இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம காலிஃப்ளவர் எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ அதுக்கேற்ற போல் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு அரை கப் ஆகிற அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேங்க கார்ன்ஃப்ளவர் மாவு. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இது வந்து வருங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வர்றதுக்காக வேண்டிய அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு, உங்களுக்கு எது விருப்பமோ எது இருக்குதோ அது வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதில் காரத்துக்கேற்ப தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. சுவைக்கேற்ப சால்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. வீட்டிலே அரைச்ச பேஸ்ட்டு தாங்க, தண்ணி சேர்த்தாம. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் லெமன் ஜூஸோ இல்லைன்னா தயிரோ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் வந்து சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் வேண்டான்னா காஷ்மீரி சில்லி கூட கலருக்கு சேர்த்திக்கலாங்க. தனி மிளகாய் தூளை வந்து கம்மி பண்ணிவிட்டு நம்ம காஷ்மீரி சில்லி வந்து பவுடர் கொஞ்சம் சேர்த்திட்டா நம்மளுக்கு கலர் வந்து நல்லா கொடுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லா மசாலாவும் இந்த மாவில் நல்லா கலந்து வரும்படி நல்லா கலந்துக்கலாங்க நம்ம.
இப்போது நம்ம நல்லா இது எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி இது போல் நல்லா கலந்து விட்டாச்சுங்க ஈவனாக. இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து வடிச்சிட்டு இந்த காலிஃப்ளவர் மட்டும் வடிகட்டி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் தண்ணியெல்லாம் இது போல் நம்ம சுத்தமாக வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த மாவில் தண்ணி சேர்த்தாமையே நம்ம இந்த காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு போட்டு பிரட்டி எடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம எல்லா இடத்துலையும் படுபடி கலந்து விட்டுக்கலாங்க. அந்த மாவு நம்மளுக்கு அதில் இருக்கிற ஈரப்பதமே நல்லா இஞ்சி எடுத்த முன்னாடி நம்ம பத்தலைனா கொஞ்சமாக கையில் தண்ணி தெளித்து பிரட்டுனா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணி போல் நம்ம பிசைஞ்சிட்டோம்னா தான் எண்ணெய் வந்து அதிகமாக இழுத்து நம்மளுக்கு இதாகுங்க. அதனால் ஃபஸ்ட்டு அந்த தண்ணி ஈரமெல்லாம் இஞ்சுற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பிரட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்குங்க இது போல் செய்யறனால. இது போல் நம்ம பிரட்டி விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம கையில் தண்ணி தெளித்து அதிகமாக ஊற்றாமல் இது போல் ஒரு கையளவுக்கு எடுத்து இது போல் நம்ம தொளிச்சு விட்டு நம்ம பிரட்டி எடுத்துக்கலாங்க. இதை கொஞ்சமாக சேர்த்துனாலே நம்மளுக்கு அளவாக இருக்குங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பத்தலினா மட்டும் கலந்து சேர்த்து கலந்துக்கலாங்க தண்ணியை. பாருங்கள், நம்மளுக்கு இதுவே போதுமானதாக இருக்குதுங்க. இது போல் ட்ரையாக தான் நம்ம பிசைஞ்சு எடுக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுற போல் இருக்கக்கூடாதுங்க. பஜ்ஜி மாவு போல் நம்ம கலந்து எடுக்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு எங்கேயுமே தண்ணி படாத மாவும் இல்லாமல் இது போல் அந்த காலிஃப்ளவரில் வந்து கோட்டிங் ஆகி அந்த மசாலா பவுட்ரு எல்லாமே நம்மளுக்கு இது போல் இருக்கணுங்க. பாருங்க, எல்லாமே உதிரி உதிரியாக நம்மளுக்கு இது போல் இருக்குங்க. இப்போ இது நம்ம ஊறவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம கலந்த உடனே போடலாங்க. சிக்கன் போல் நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்செல்லாம் போட வேண்டியது இல்லைங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, நம்ம போட்டு எடுக்கலாங்க. நான் வந்து பொரிச்ச எண்ணெயிலேயே திருப்பி அது வந்து நம்மளுக்கு கலரு எல்லாமே பிடிச்சி ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் காலிஃப்ளவர் அப்படிங்கிறனால அளவாக ஒரு சின்ன வடக்கல்ல வந்து அளவாக வந்து எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. அதில் வந்து நான் இப்போ போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம எண்ணெய் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சுங்க. எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. தீ வந்து மிதமான தீயிலே வச்சு நம்ம மெதுவாக வந்து அதை கலந்து விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு அப்படி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா திருப்பி விட்டு நம்ம அது வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு வெந்து வரட்டுங்குது. பாருங்கள், நல்லா சூப்பராக இது போல் பொரிஞ்சு வந்ததையும் நம்ம அதை எடுத்துக்கலாங்க.
எடுத்துட்டு திருப்பி நம்ம இது போல் நம்ம அதை ஒரு கலந்து விட்டு அதுக்கப்புறமா தான் சேர்த்திக்கணுங்க. ஒரு தடவை இது போல் கலந்து விட்டுக்கணுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கலாங்க நம்ம. ஏன்னா அந்த மாவெல்லாம் நம்மளுக்கு அடியில் போய் படிஞ்சிருக்குங்க. அதனால் பெரட்டி விட்டோம்னா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் ஈவனாக மாவு வந்து பிடிச்சிக்குங்க. எல்லாத்தையும் இது போலயே போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இது போலயே போட்டு எடுத்தாச்சுங்க. நம்மளுக்கு சிக்கன் சில்லி போலயே நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதிகமாக எண்ணெய் இழுக்காமல் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனங்க. அந்த எண்ணெய் பாருங்கள் அப்படியே இருக்குது. கொஞ்சமாக தான் இழுத்துருக்குங்க எண்ணெய் நம்மளுக்கு. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே நம்மளுக்கு அட்டகாசமான கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு நம்மளுக்கு சத்தம் வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் இல்லாமல் அதிகமாக நம்மளுக்கு சில்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான டேஸ்ட்டில் நம்மளுக்கு காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.